Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மைசூர் மசால் தோசை தாங்க பார்க்க போகிறோம். தோசைனாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் இந்த மசால் தோசைனா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. நம்ம ஹோட்டல்லலாம் போனால் வாங்கி சாப்பிட்ருப்போம். அதை இன்றைக்கி வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நல்லா கிறிஸ்பியாக டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மசால் தோசை செய்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. முதல்ல நம்ம வந்து சட்னி அரைச்சிக்கலாம். அதுக்கு இப்போ இது கூட மூணு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே மூணு பல்லு பூண்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தான் அந்த பச்சை வாசனை போகும். இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இது கூட நான் வந்து அஞ்சு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட காஷ்மீரி மிளகாய் இல்லைன்னா நார்மல் மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப காரம் இருக்காது, அதனால நான் வந்து அஞ்சு மிளகாயை சேர்த்துருக்கேன். நல்லா கலரும் கொடுக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி எதுவும் ஊற்ற தேவையில்லை. இப்போ அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அரைச்சாச்சுங்க. இந்த அளவு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ சட்னி ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். இப்போ கடுகு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கடுகு பொரியட்டும். கடுகு பொரிஞ்சாச்சுங்க. இப்போ இது கூட அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு துண்டு இஞ்சி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன், அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயம் இது போல் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விடுங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே கால் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக நான் சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இது கூடவே இப்போ வந்து நான் ரெண்டு உருளைக்கிழங்க வேக வச்சு நல்லா மசிச்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விடுங்க.
நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விடுங்க. இதை போல் நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துக்க வேண்டாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். நீங்கள் அதிகமாக தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா அப்புறம் கெட்டியாகி வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகும். அதனால் நான் கால் டம்ளர் தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குங்க. இப்போ வந்து நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கும்ல இட்லி மாவு, அந்த மாவில் தாங்க நான் தோசை ஊற்றுறேன். இப்போ நல்லா இதை போல் ஊற்றிட்டு நல்லா நைஸாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்லா வரும் தோசை. நல்லா டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு வருங்க. இப்போ நைஸாக ஊற்றுனீங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேங்கண்ணா. நீங்கள் வேறு எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நிறையா நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். அதுக்காக ஊற்றிருக்கேன். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ நல்லா பொன்னிறமாக வந்துருச்சுங்க அடியிலலாம். இப்போ வந்து இது கூட நம்ம இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க சட்னியை ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா இதை போல் செஞ்சு விடுங்க. எல்லா பக்கமும் இதே மாதிரி தடவி விடுங்க. இப்போ இதை போல் தடவிட்டு இப்போ கொஞ்சமாக நம்ம செஞ்சு வச்சுருக்க மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து சின்ன தோசையாக ஊற்றிருக்கேன், அதனால் கொஞ்சமாக வைக்கிறேன். பெருசாக இருந்துச்சுன்னா இன்னும் நிறையா வச்சுக்கோங்க. இப்படி இதை போல் வச்சுட்டு இப்போ இந்த போல் மடக்குனீங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க மசால் தோசை. எப்படி இருக்குது பார்க்குறப்பவே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. இதை இப்போ ஒரு தட்டில் எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, டேஸ்டியான மைசூர் மசாலா தோசை ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் செஞ்சு கொடுங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.